இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி. ஹலோ வியூவர்ஸ், பேட்ட படத்திற்கு முன்பாகவே விஸ்வாசம் படம் வெளியாக இருப்பதாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து தற்போது பார்த்தீங்கன்னா தகவல் கிடைச்சிருக்கு. சிறுத்தை சிவா இயக்கத்தில் தல அஜித் நடித்துள்ள படம் தான் விஸ்வாசம். சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படம் பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு படம் எடுக்காததுக்கு முன்னாடியே அவங்க அறிவிச்சிட்டாங்க. டி இமான் அவர்கள் இசையமைக்க நயன்தாரா அவர்கள் நாயகியாக நடிச்சிருக்காங்க. தம்பி ராமையா, விவேக், ரோபோ சங்கர், யோகி பாபு மற்றும் பலர் பார்த்தீங்கன்னா முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. விஸ்வாசம் வெளியாக உள்ள அதே நாளில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரோட பேட்ட படமும் ரிலீஸ் ஆக இருப்பதால எந்த படம் முதலில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி குழப்பங்கள் தற்போது ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தற்போது கிடைத்துள்ள தகவலின்படி விஸ்வாசம் படத்தை நள்ளிரவு 1 மணி காட்சிக்கே ரிலீஸ் செய்ய படக்குழுவினர் அரசிடம் அனுமதி வாங்கியிருப்பதாக அதிரடியான தகவல்கள் கிடைச்சிருக்கு. இதனால தல ரசிகர்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. எந்தெந்த தேட்டர்ல 1 மணி காட்சிகள் என்ற தகவல் விரைவில் வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. மேலும் அது மட்டும் இல்லாம இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில தேட்டரில் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படம் ஒளிபரப்பு பண்ணுறதா பேட்ட படம் ஒளிபரப்பு பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குழம்பியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால காலையில் 2 காட்சி பார்த்தீங்கன்னா விஸ்வாசமாகவும் அடுத்த 2 காட்சி பேட்டையாகவும் ஒரே நாளில் 2 படமும் ஒரே தேட்டராக இருந்தனா வெளியாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. மேலும் சென்னையை பொறுத்தவரை எந்தெந்த தேட்டரில் வந்து விஸ்வாசம் படம் ஓடுது அப்படிங்கிற தகவலும் தற்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. ராயப்பேட்டையில் இருக்க சத்தியம் சினிமாஸ், எஸ்கேப் சினிமாஸில், அதே போல் அண்ணா சாலையில் தேவி சினிப்ளெக்ஸ், மவுண்ட் ரோட்டில் அண்ணா தேட்டர், மயிலாப்பூரில் ஐநாக்ஸ் மல்டிப்ளெக்ஸ், எக்மோரில் ஆல்பர்ட் காம்ப்ளெக்ஸ், புரசைவாக்கத்தில் அபிராமி மெகா மாலில் பக்கத்தில் சங்கம் சினிமாஸ் மற்றும் ஈகா சினிமாஸ், அதே போல் பிராட்வேல பாட்ஷா தேட்டர், அதே போல் அமிஞ்சிக்கரையில் பிவிஆர், அதே போல் பெரம்பூரில் பார்த்தீங்கன்னா S2 cinemas, வடபழனியில் கமலா பலாசோ ஏவிஎம், அதே போல் ஜாஃபர்கான்பேட்டில் பார்த்தீங்கன்னா உதயம் காம்ப்ளெக்ஸ், அதே போல் ராயபுரத்தில் ட்ரீம் சினிமாஸ், ஓல்டு வாஷர்மெண்ட்டில் பாரத் தேட்டர், அதே போல் வாஷர்மேன்பேட்டில் பார்த்தீங்கன்னா மகாராணி தேட்டர், அதே போல் டி நகரில் ஏஜிஎஸ் சினிமாஸ், இது போல் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் விஸ்வாசம் படம் வெளியாக போகுது. இதனால் அஜித் ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாட்டத்தில் இருக்காங்க. மேலும் தல ரசிகர்கள்லாம் மேலும் கொண்டாட்டம் அடைய படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கிராமத்தில் உருவாகி இருக்குது. ஸோ கிராமத்தை பேஸ் பண்ணி வருது. அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு வருது, ஒரு தமிழரோட பண்டிகை அன்னைக்கு வரதுனால தல ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் விஸ்வாசம் படம் பார்க்கறதுக்காக ரொம்ப பேர் ஆவலாக இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தல ரசிகர்கள்லாம் இப்போலேருந்தே கொண்டாட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் விஸ்வாசம் படம் வெற்றி அடையும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.